இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது. அதைத்தான் நான் இங்கே விளக்கி சொல்லிட்டு இருக்கிறேன். நடந்த நிகழ்வு மிக மிக ஒரு கொடூரமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன். மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்கிறேன். இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை, எனக்கு தெரிந்தவரை தெரியவில்லை. ஆக இது பல பேர் 39 பேர் இறந்திருக்கார் என்று சொன்னால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. நான்
விஜயோட அரசியல் அனுபவம் இல்லாததுக்கு காரணம்னு எடுத்துக்கலாமா சார்? அரசியல் அனுபவம்
நான் தான் பொதுவாக சொன்னேன், ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் மட்டும் சரியாக இருக்காது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அனுபவம் உள்ள கட்சிகள். அந்த அனுபவம் உள்ள கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், அவருடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பு வளையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது, அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கின்றது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதில் சின்ன சின்ன அசம்பாவங்கள் தவிர்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட பெரும் அசம்பாவங்கள் ஏற்படாத வண்ணம் அவர்கள் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் அவரிடத்தில் இருக்கின்றது. நாங்களாம் மாநாடு நடத்தினோம். கிட்டத்தட்ட 13-14 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதுபோல பல அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்குது. அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அங்காக இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அவர்கள் அவருடைய தொண்டர்கள், அவர்களெல்லாம் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அனுபவம் இருக்கின்றது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள்.
தொடர்ந்து Vijay திமுகவை தொடர்ந்து எதிர்ப்பாதான் எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு. முதல்வர் இந்த சம்பவம் நடந்தோடனே சென்னையிலிருந்து இங்க வந்ததா இருக்கட்டும், ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும், 10 லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும், இதுல ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இதெல்லாம் அரசுடைய கடமைங்க. முதலமைச்சர் வந்து இந்த கடமையில செஞ்சுதான் ஆகணும். அந்த ஸ்தானத்தில் இருக்காரு, அதை அவர் செய்யறார்.
உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்திருக்கு.
எல்லா இடத்துலயும் தானே எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் செய்யும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது உடனுக்குடன் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதுதான் அரசுடைய கடமை. அந்த கடமையை தான் இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு.
இதே போல கள்ளக்குறிச்சியிலே நடந்தது. ஆனா அப்ப முதல்வர் போகல, இப்ப இவ்வளவு ஆர்வமா வந்திருக்காரு. சோ அதை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அது வேற, இது வேற. இதை ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி, அது வந்து தனிப்பட்ட முறையில் வருகின்றது. அதையுமே அரசாங்கம் செய்த தவற காரணத்தில் தான் 68 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ஒரு இறப்பதற்கு 68 பேர் இறப்பதற்கு முந்தைய நாள் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷச்சாராயத்தை பல பேர் குடிக்கிறாங்க. குடிச்சு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறார். அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டதின் விளைவு 68 பேர் உயிரிழப்பு நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் உண்மை செய்தி விஷ சாராயம் குடித்துத்தான் எவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நீங்க நிருபர்லாம் கேட்கறீங்க, நான் பார்த்தேன், தொலைக்காட்சியில் பார்த்தேன், அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார், அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார். ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இவர்கள் இறந்துட்டாங்களா முந்தைய நாள், அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விஷ சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள், உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மையை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டதின் விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய துக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விஷசாராயத்தை குடித்த காரணத்தினால் இறந்திருக்கிறார். இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம், அவர்கள்தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் முதலமைச்சர் அங்க போய் அங்கே பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
இது போன்ற சம்பவம் நடந்த பிறகு
Vijay க்கு இப்ப நடந்த இப்ப வந்து பல கூட்டங்களை நடத்திட்டாரு. அதே மாதிரி தொடர்ந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப வரை நடைபெற்றுள்ள எதிர்க்கட்சி தலைவரா இவங்க இந்த அரசாங்கத்தோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கு? இந்த பரப்புரையில இருந்து எல்லாமே.
இதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பல விளக்கம் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விளக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை, காவல்துறையுடைய கடமை. எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் நான் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறேன் சார். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத உயிர். எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாகாது. ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய தலைமை பொறுப்பாளர் அதை பற்றி
சார், இது போன்ற சம்பவம் நடந்த பிறகு Vijay க்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரைனா என்னன்னு சார் எடுத்துக்கலாம்?
அரசு அறிவித்த நிவாரணம் போதும்னு பாக்குறீங்களா சார்?
சார், ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவருக்கு அறிவுரைகள்லாம் சொல்ல முடியாது, அது ஏற்புடையதும் இருக்காது.
ஐயா, இறந்த உயிரில் இன்னும் ஒரு 5 பேர் அடையாளம் காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
அனுபவம் உள்ள
அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் 2 நாள்.
அது அரசாங்கம் தான் அந்த அடையாளத்தை கண்டுபிடித்து பத்திரிகையிலே, உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு அதன் மூலமாக அடையாளம் கண்டப்பட்டு அந்த உடலை உரிய ஒரு இடத்துல ஒப்படைக்கும்.
ஆனா இப்ப ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க.